வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ப்ரக்கோலியை வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ப்ரக்கோலியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இப்போது இதில் வந்து நம்ம நல்லா தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கலாம். கூடவே நம்ம சால்ட்டு போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த ப்ரக்கோலியை வந்து போட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்தை நம்ம இந்த ப்ரக்கோலியை வந்து நார்மல் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா நம்ம பொரியல் செய்யவோ இல்லை சாலட்டுக்கோ தொக்கு பண்ணவோ சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இனி இதை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க வேண்டியதான் நான் காமிக்கிறேன். நல்லா சுடுதண்ணிலேருந்து எடுத்து நம்ம நார்மல் கூல் வாட்டர்லையும் போட்டு நம்ம இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தில் கடாயில் அடுப்பில் கடாய் வச்சு பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் நல்லா பொரியட்டும். பெருஞ்சீரகம் நல்லா பொரியுது. இப்போ நம்ம ஒரு நாலு பூண்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பூண்டு கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். நம்ம இது ப்ரக்கோலி ரொம்ப உடம்புக்குமே நல்லது. நமக்கு நிறைய நியூட்ரிஷன் அதில் இருக்குது. அதனால் நம்ம சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது என்ன டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இப்போ இதை வந்து நல்லா பொரியட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ணும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ப்ரக்கோலியை போட்டுக்கலாம். இவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தண்ணி எதுவுமே நீங்கள் அதில் விடக்கூடாது. இப்போ நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இப்போ இந்த பிரக்காளி பொரியலுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கிறோம். கூடவே மசாலாவும் போட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள். இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்படியே அடுப்பை நீ தீயை வந்து குறைச்சி வச்சுடுங்க. சிம்மில் வச்சு இதை வந்து திருப்பி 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 நீங்கள் கிளறி விட்டிங்கன்னாலே ரெடி ஆயிரும். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.